Okay
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தில் கம்பீரமான ஓட்டத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவர்கள் அதிரா காலை.
அந்த காலையில் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சொக்கலிங்கபுரம் கருங்கல் ஐயனார் முத்தையாக வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சிறப்பான காலையா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது அதிராகாலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சொக்கலிங்கபுரம் கருங்கல் ஐயனார் முத்தையாக வீரர்களும் மிக துடிப்புடன் வெள்ளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் யார் வடிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை சிங்கமா, சிறப்பு மிக்க ஒன்பது தங்கமா, சிங்கமா இல்லை. இல்ல அண்ணே, இந்த மாட்டின் உரிமை அந்த கேட்ல இருக்கவங்க மாடு பதிவு வந்தானா ஒரு ஆள் உரிமை, டீமு ஒரே மாதிரி ஒரு ஆள் உரிமை.
மாடு எல்லா மாடுமே பதிஞ்சாச்சு, யாரையும் விடாதீங்க. மாடு எல்லா மாடுமே பதிஞ்சாச்சு, யாரையும் விட்டுறாதீங்க.
சீற்றி அடியுங்க, கை வெற்றுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று புறத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
உனக்கு என்ன ராதாகிருஷ்ணன் வந்த மாதிரி தெரியுமே பேசணும்னு. சரி, சீட்டி அடியுங்க,
கை வெற்றுங்க. இல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெள்ள போவதியா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, துண்டல் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
உடைப்பதற்கு காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆண் பெண் மீது கொண்ட காதலும் பெண் ஆண் மீது கொண்ட காதலும் கூட தோற்று போகலாம். ஆனால் நம் ஜல்லிக்கட்டு கொண்டாடும் மீது கொண்ட காதல் ஒரு காலமும் தோற்று போகாது. வீரர்களே, நீங்கள் என்னை தொட்டு பாருங்கள், நான் உங்களை முட்டி பார்க்கின்றேன் என கர்ச்சனையோடு கால் வாரி அழைக்கும் காளையின் அழகே தனி பேரழகு. அழகனே, நீ எங்களை முட்டிப்பார், நாங்கள் உங்களை கட்டிக் கொள்கின்றோம் என்ற ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சொக்கலிங்கபுரம் கருங்கல் ஐயனார் முத்தையா வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளையா, உடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? 9 வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா வந்த வீரமா?
இன்றைய வீர
நாளை வரலானே. நம்பர் 4 மாட்டடிக்க கூடாதுனே.
மாட்டை அடிச்சாடாதியா, மாட்டை அடிச்சாடாதியா.
அடுத்த சீட்டி அடியுங்க.
சரி, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வரவேசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
ஒற்றை சிங்கமா 9 தங்கமா? சிங்கமா இல்லை தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் ராஜகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும்
பூமங்களப்பட்டி மாட்டிட உரிமையாளர் டி கடைகள் ராதாகிருஷ்ணன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை நீ பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா 9 தங்கமா? வீரர்களோ சிங்கமா இல்லை தங்கமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்ப. அண்ணன் நட நடந்து 5 வகை விட்டு வைத்து வயிற்றுக்குள் என நிறைத்து கொம்புக்கு இறை வேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் வதித்து ஆடுகின்ற ஒற்றை காளையா இல்லை முட்டும் காலை என எட்ட நின்று பார்த்தாலும் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என்கின்ற
ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சொக்கலிங்கபுரம் கருங்கல் INR Muthiah வீரர்களா நீங்க துடிப்புடன் வல்லம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரம்மா, கைதட்டுங்க, வெல்ல போவது யார்?
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குளவியிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டி பிடிப்பார்கள்.
யாருக்குமே கொலை விட தெரியாது, விசில் அடிக்க சொன்னா அடிப்பாங்க. யார்கிட்ட அந்த கமிட்டியில கேளுங்க. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கைதட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போயா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கைதட்டுங்க, வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்க.
ஸ்ரீ சோலை ஆண்டவர் தேவர் உரிமையாளர் எஸ் சேவுக பெருமாள் எஸ் பெரியகல்லன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
முத்தாம்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் எஸ் என் ராஜகுமார் சார்பாக 1001, பூமங்களாப்பட்டி டி கடை ராதாகிருஷ்ணன் சார்பாக 501, சேவுக பெருமாள் எஸ் பெரியகல்லன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ராஜேந்திரன் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஈட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இன்றைய வீர
நாளை வரலாறு.
வடிப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க ஒன்றிய கழக செயலாளர் அன்று பார்த்த அதே முகம்,
ஆசான் என்கின்ற பொன்முக ஈசன் காட்டிய கல்விமுக ஊரார் என்று மறந்ததில்லை, ஏற்றத்தாழ் உமக்கில்லை,
ஈன்றவரே அதே இடா, உங்களை போல தெய்வம் அதை எத்தனை மனிதர் கண்டாலும் ஐயம் தவிர்க்க சொன்னவரே
ஒற்றுமை நமக்கு பகுத்தவரே
என்று மாறவில்லை. அவ்வை சொல் வாக்கிற்கிணங்க ஒன்றிய கழக செயலாளர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
மேலும் சிறப்பு பரிசாக பூமங்களாப்பட்டி ரமேஷ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
சீட்டி அடியுங்கள்.
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் எல்லாருக்கு இக்களவும் எக்களவும் இல்லை.
வீர வில்லார்க்கு எக்களம் இல்லை என்பதற்கு இணங்க நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
பாட்டாங்குடி ராஜேஷ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
பாட்டாங்குடி செல்வம் தேங்காய்குடன் சார்பாக
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கற்காகுடி தேங்காய்குடன் எஸ் செல்வம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கைவற்றுங்க, உள்ள போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்க உயர்ந்திருக்கின்ற கம்மாக்கரையில் காத்திருக்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு நேரம் உறுதியாய் தெரியாது குழந்தைகள் வாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு பூமங்களாப்பட்டி கிராமத்தார்கள் சார்பாக, இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்.
காக்கி சட்டையிலே
நல்ல கைதட்டலாம். வந்தவுல வாங்குறதே வாயை திறந்து கேட்கலைன்னா கைதட்டினாவே வாங்கணும் கேட்டதுக்கு அர்த்தம். கோட்ரான்பட்டி மாட்டி அமாரி விக்கி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை,
தற்சமயத்திலே ஆடு களத்திலே
ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை,
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது அதிராகாலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் மதுரை மாவட்டம்
சொக்கலிங்கபுரம் கருங்கல் INR Muthiah குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வல்லம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை வச்சுங்க, உள்ள போவது யார்?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வரவேசை கை வச்சுங்க, உள்ள போவது யார்?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர் எழுச்சி நாயகன் கபடியின் காதலன் காளையின் காதலன் நாளைய தினம் ஜூன் 13 தேதி பிறந்த நாள் விழா கொண்டாடு வடமாடு புகழ் சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகாமையில் உள்ள மிஸ்டர் மீட்டாங்குடியார் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வஞ்சி நகரம் குமார் அவரது காளையை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு சாப்பாட்டு டோக்கன் இந்த அண்ணன் சாப்பாட்டு டோக்கன் யார் வச்சிருக்கா?
அன்னை கீரணி பற்றி நத்தவாளியம்மன் குழு வீரர்கள் தங்களை வீரர் தயார்படுத்திக்கிட்டு வாடிவாசலுக்குள்ள வந்திருக்கப்ப.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம் குமார் அவரது காளை, சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளி அம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜா அவரது கொம்பன் காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் தனக்குத்தான் பேர் வாங்கிக் கொண்டிருக்கின்ற ஒத்தவிட அப்பு பிரான்ஸ் கிளப் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக குறிஞ்சிப்பட்டி விஜய் தேவர் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சி அருகாமையில் உள்ள பிள்ளாம்பட்டி குமார் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் திரௌபதி அம்மன் குழு, திருவாரூர் திரௌபதி அம்மன் குழு தயார்படுத்திக்கிறப்பா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
மூன்றாவது சுற்றிலே ராஜ கம்பீர, நான்காவது சுற்றிலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்,
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டியனின் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
என் நேரமும் பச்சை கிளியை கையில் ஏந்திய வண்ணம் உள்ள மீனாட்சி அம்மன் புகழை நிலை நாட்டிட.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஸ்ரீ சோலை ஆண்டவர் உரிமையாளர் எஸ் சேவுக பெருமாள் எஸ் பெரியகலன்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 5 நிமிடம். பூமங்களாப்பட்டி ராஜ சார்பாக 501, பாண்டாம்பட்டி ராஜ சார்பாக 501, கற்காகுடி ஜே செல்வம் சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு ஒன்றிய கழக செயலாளர் கொட்டாம்பட்டி கிழக்கு ஒன்றிய கழக ஆற்றல் மிக்க செயல்வர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக 1001, கொட்டாம்பட்டி எஸ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ராஜகுமார் சார்பாக 1001 சார் அன்பளிப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற எஸ் சாமிக்கண்ணு எம் பழனியப்பன் சார்பாக சார் தென்னங்கன்று அன்பளிப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற சே பாண்டி சார்பாக தென்னங்கன்று பூமங்களாப்பட்டி மாட்டினுடைய உரிமையாளர் டீக்கடை ராஜேந்திரன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 4
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? மதுரை மாவட்டம் சொக்கலிங்க புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஜோர கைதட்டுங்க வீரர்களை உற்சாக மைசூர் சவுண்ட் ஏத்துங்க.
சீட்டி அடியுங்க.
சீட்டடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வரவேசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடுவ.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
முடியுமா முடியாதா என்பது இன்னும் ஒரு சில மணித்துளிகளே வெற்றி யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
2025 டெக்கரேஷன் மாறிடுச்சு. பெண்கள் விசிலடித்தால் மாட்டுப்படி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குள்ளவை சத்தமா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வரவேசை கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க. வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காளையா?
காளையர்களோ?
வெள்ளலூர் நாடா சொக்கலிங்க புதூரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள்.
லாஸ்ட் 2 நிமிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
உள்ள போவதியா?
காலையும் சிறந்த காலை.
சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்கள். பெண்கள் நல்லா ஜோர கை தட்டுங்கள், சீட்டியடிங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வரவேசை
ஆள் அண்ணே, ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் பிடிங்க. மாலை மாத்து ஆள் வந்து அப்படி பிடிக்க கூடாது. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை. மடவுனா சேஃப்டி. 18.50 வினாடிகள். சிறந்த காலை, சிறந்த வீரர்கள்.
சிறப்பான
இருவருக்கு ஒருவர் சலித்தவர் அல்ல, இருவர்களும் சிறந்த விளையாட்டு. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு சிறந்த விளையாட்டு.
அண்ணே நம்பர் அண்ணே இந்த குத்தப்படுத்த மெடிக்கல் போயிருங்களே.
அண்ணே என்னாச்சுனே? வஞ்சி நகரம் குமார் அவர்கள் என்னாச்சுனே? வஞ்சி நகரம் குமார் அவர்கள் கீரணிப்பட்டு உள்ள வாங்க. சிறப்பான ஆட்டம், நடந்த சுற்றி சிறப்பான விளையாட்டு. 18.50 வினாடிகள் சரியான ஆட்டம்.
அண்ணே இந்த மைக் செட் அடையில சவுண்ட் கம்மியாகுது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
அண்ணே நீங்களும் நாங்களும் பொண்டாட்டி புருஷ மாதிரி அப்பப்ப ஏத்துங்க சவுண்ட.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பவர் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரடி ஒளிப்பதிவு கொண்டிருக்கின்றார். பிரபாகரன் கலைக்கூடம் PK media சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்கள் திருத்தாக்கிக் கொள்கின்றார். சாமி கண்ணி எங்கே இருந்தாலும் உடனடியாக உங்களை மேடை கலைக்கப்படுகின்றார்கள். அண்ணன் சாப்பாடு கொடுங்கண்ணே.
நாங்க அண்ணே ஐந்தாவது சுற்று வாங்கண்ணே. வஞ்சி நகரம்.
ஹலோ.
Hello hello hello.